உன்னை விட்டு போற உன்னை விளாடுறன்னு சொல்லுவா அவளையே புத்தி மாத்திட்டாங்க சுடுகாட்டு சாம்பலும் சுடுகாட்டு மையும் சுடுகாட்டு கோளாறும் நடந்திருக்கு அப்பா உன்னோட வீட்டுல பகையாகணும் பங்கமாகணும் பிரிஞ்சு போகணும் இடைஞ்சல் ஆகணும் செஞ்சிருக்கிறாங்க ஏழு ஊர் போலாமா பத்து ஊர் போலாமா பகையே எடுக்கலாமா பண்ணையத்தை தொடலாமா ஆட்டம் கட்டுவா அது மருந்து விற்பான்னு கணவன் மனைவி பிரச்சனை கணவன் மனைவிக்குள்ள கோளாறு கணவன் மனைவிக்குள்ள சண்டை கணவன் மனைவிக்குள்ள தொந்தரவு பகையாயி பங்கமாகி கோளாறு பட்டு இடங்கள் ஆகி தமிழிக்கிற பார்த்தாவே விருப்பா நிக்கிறா விளையாடி பேசுறா உன்னை பார்த்த வார்த்தையிலே பேசுறா வார்த்தையில குத்துறா நீயா நானான்னு போட்டி இருக்குது நீயா நானான்னு சண்டை சாடி இருக்குது எது எடுத்தாலும் சரியில்லை எது எடுத்தாலும் புரியல இடைஞ்சல குடுக்குறாப்பா நான் இருக்க மாட்டேன் போயிருப்பேன் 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 மனமனக்கு தும்பமும் துயரமும் ஆகுதுடப்பா ஆசைக்கு மனைவியப்பா அளவுக்கு பிள்ளை கடப்பா ஆனா எந்த காரியமும் நடக்கலப்பா மனைவி பேர் என்னப்பா கிருத்திகா கிருத்திகா கேப்பார் பேச்சு கேப்பா ஊரார் பேச்சு கேட்கறா வீட்டுல இருக்கிறவங்க புத்தியே கேட்டு நீயா நானு போட்டி போறா நீயா நானு சண்டை இருக்கிறா வார்த்தையால கோளாறுனால பிரச்சனைய கொடுப்பா இடைஞ்சல பண்ணுவா இடைஞ்சல செய்வா ஆட்டம் கட்டுவா அலமருந்து நிப்பா பண்ணையத்தை கெடுப்பா பட்டிக்கு சோதனை பண்ணுவா துன்பத்துல நடக்கும் துயரத்துல ஆகுமாடா நீ எது சொட்டாலும் பண்ண பொண்ணு ஆகிற நேரத்துல நீக்கு எல்லாமே அழிஞ்சு போய் நிறுத்திடா கடங்காரன் கருத்துல கத்தி வச்சு குத்துற நிலைமை ஊரு விட்டு ஊரு வனவாசம் போயிடலாமா இடம் விட்டு இடம் வனவாசம் போயிடலாமான்னு பாக்க பல மடங்கு இடைஞ்சல் ஆகி போச்சு பல மடங்கு தொந்தரவு ஆகி சுந்தரவுல மாத்திக்கிட்ட தும்பத்துல நிக்கிற ஆசைக்கு அலங்கோலம்பா அலங்கோல வார்த்தை அடப்பா பட்டிக்கு அடைஞ்சலப்பா பாவைக்கு கோளாறு அடப்பா ஊரார் பேச்சு கேப்பா நாடார் பேச்சு கேப்பா உன்னை பார்த்தா பிடிக்கல பேச்சு வரலாம் தொடங்கல வெச்சது வளர்ந்த வேற வார்த்தையில ஏசரப்பா உன்னை விட்டு போற உன்னை விலகிறன்னு சொல்லுவா அவளையே புத்தி மாத்திட்டாங்க சுடுகாட்டு சாம்பலும் சுடுகாட்டு மையும் சுடுகாட்டு கோளாறும் நடந்திருக்கு அப்பா உங்களோட வீட்டுல பகையாகணும் பங்கமாகணும் பிரிஞ்சு போகணும் இடைஞ்சல் ஆகணும் செஞ்சிருக்கிறாங்க ஏழு ஊர் போலாமா பத்து ஊர் போலாமா பகையே எடுக்கலாமா பண்ணைத்த தொடலாமா ஆட்டம் கட்டுவா அது மருந்து நிற்பான் உன்னையே நாசம் போடான்னு உன்னையே

எதுக்குமே வரல எந்த காரியமும் சரி வரல

சந்தேகம் பிடிக்கிறது தேவையில்லாத சந்தேகம் தேவை ஒரு பொண்டாட்டி மேலே அவமானம் எதுக்குடா நீ இப்படி பண்ற இல்லைம்மா அது மாத்திரை தின்னுக்கிட்டு ராமி பண்ணிச்சுமா அதனால் தான் நான் சந்தேகப்பட்டேன் பண்ணேன் கோதமா ஆமாம்மா போத மாத்திரையை போட்டுக்கிட்டு ஆமாம் போத மாத்திரை பிள்ளையை கூட கொடுக்கிறேங்கிறோம் ஆமாம் ஆமா அப்படி பண்ணதுனால தான் இந்த பொண்ணாவது கோத மாத்திரை போட்டு ஏமாச்சிட்டு ஏமாச்சிட்டு போயிருந்தேன் ஏய் உலுத்தான் கேக்குறேன் எந்த பொண்ணாது போத மாத்திரை அவன் போத மாத்திரை போட்டோட

வீட்டுல இந்த பிரச்சனை இருக்கிறதுனால என்னால எதுவுமே பண்ண முடியல ஆச்சுன்னு தெரியல அம்மாவும் பார்க்க வந்தேன் இட விட்டு இடமாறிக்கோ

பாதுகாப்பு இது ஒரு பொண்டாடிக்கு உள்ள கொடுக்க போய் எதுவும் சொல்ல மாட்டா அப்புறம் அவளை இங்க வரம்பா அப்புறமே பேசிக்கலாம் சரியா ஊத்தர விலை சொன்னது உண்மையா பையன் மக்களுக்கு உத்தரவு